அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சஹாபாக்கள் தங்களுக்கான நோய் நிவாரணம் குறித்து மருந்துகளை கேட்டு அறிவார்கள். அதன்படி நடந்து கொள்வார்கள். அந்த மருந்து அவர்களுக்கு இறைவனுடைய கட்டளையின் அடிப்படையிலே அந்த நோய் குணமாகிவிடும். இப்போது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் தலைவலி. இது நம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். எனவே இந்த தலைவலிக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மருந்து என்ன என்பதை பற்றி இந்த பதிவிலே பார்ப்போம். அபுதாவூத் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தமக்கு தலைவலி என யார் வந்து முறையிட்டாலும் அவரிடம் ஹிஜாமா செய்து கொள்ளுங்கள் என்று கூறாமல் இருந்ததில்லை. ஹிஜாமா என்றால் ஆங்கிலத்தில் கப்பிங் என்று சொல்லப்படும். அதே போல கால்வலி உள்ளவர்களுக்கும் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மருந்தை சொல்லி தந்து இருக்கின்றார்கள். இந்த செய்தியும் அபுதாவுதிலே மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாவது ஹதீஸாகத்தான் வருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யாரேனும் தன்னுடைய கால்களில் வலி என முறையிட்டால் காலில் மருதாணியை தடவிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறாமல் இருந்ததில்லை. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லாஹ் Halal Talks Tamil எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்.